பெருமாள் அழைக்கிறாரு பாரு தம்பி. இந்த மக்கள் பூரா எல்லாம் பெருமாளை பார்க்க வர மக்கள் தான்.
ஒருத்தருக்கு மொட்டை போடணும்னு நினச்சேனா, ஆனால் போட்டுக்கல.
திருப்பதி போயிட்டு மொட்டை போட்டுக்கிட்டு ஊருக்கு போய்கிட்டு இருக்கிறோம்.
சரிம்மா, எல்லாரும் தான் மொட்டை போடுறீங்க, முடி முளைக்கல. உனக்கு காட்டுமா?
மறைச்சிட்டா?
சரிம்மா, இவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
எல்லாம் கோழி ஆஞ்சோம்னா முடி வரும்ல, அது மாதிரி அம்மா போடுறேன். மணலியில் ஆரம்பித்து மணாலி போக போகிறோம். அடுத்து போகிறப்ப அந்த மாதிரி கலங்கட்டையெல்லாம் கொண்டு போக முடியாது தம்பி. ஐஸில் எல்லாம் உறைஞ்சி இதாக போயிடும் மரக்கட்டை மாதிரி.
நாங்கள் தான் பெட்டிக்கே ஃபஸ்ட்டு.
நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறோம்.
இது என்ன
திருப்பதி போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
திருப்பதி போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு லட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்பிட்டோம்.
மொட்டையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு.
மொட்டையும் போட்டு லட்டு வாங்கியாச்சா?
மொட்டையும் போட்டு லட்டும் வாங்கியாச்சு.
பாருங்க, நேற்று போய் சிறப்பாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நைட்டு ஃபுல்லாக இங்கே படுத்து தூங்கிட்டு இப்போ காலையில் கிளம்ப போகிறோம்.
தம்பி நான் வந்ததுக்கு மொட்டை போட்டால் தான் மிச்சம்.
என்னாச்சு? சிறப்பு தரிசனம்.
மொட்டை போட்டுட்டு இப்போ காலையில் குளிச்சு கழிச்சிட்டு பப்பளி சாமி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்புறப்பா.
என்ன கையில்
லாக்கர் சாவி வச்சிருந்தம்பி, எல்லாம் சேஃப்டி லாக்கரு கொண்டு ரிட்டர்ன் பண்ணிடுறப்பா.
1560 நம்பரு.
ஆமாம்,
அந்த அளவுக்கு
இந்த நம்பரு அவ்வளோ டிக்கெட்டு எவ்வளோ கூட்டம் இருக்குது. 1560 நமக்கு லாக்கர் நம்பரு.
சரி, கிளம்பு கிளம்பு கிளம்புங்க. தரிசனம் முடிஞ்சிட்டல. கோவிந்தா
கோவிந்தா, பெருமாளே, பெருமாளுக்கு கோவிந்தா.
லாபமே இல்லை.
அதுல போக முடியாதுப்பா. சொன்ன வாடா.
அம்மா படியில் பிடிச்சிருக்க ஏறிங்க. காலை எப்படி வச்சுக்கிறான்னு பார்த்துங்க. காலை தூக்கி பத்திரமா வச்சுட்டு போங்க. அம்மா
கால் வை.
ஏ நடக்கா நடந்துடாத. ஏ ஆ ஆ
பெருமாள் அழைக்கிறாரு பாரு தம்பி. இந்த மக்கள் பூரா எல்லாம் பெருமாளை பார்க்க வர மக்கள் தான்.
வா வா.
தம்பி இன்னும் ரெண்டு இதானே?
ரெண்டு அங்க இருக்கு.
ரெண்டு மூணு இந்த பக்கம் ரெண்டு.
இப்ப நம்ம வண்டி எத்தனை அடிக்குது?
இதில் வந்துடும், இதில் வந்துருங்க.
இங்க இங்க இங்க.
T4 4 4
ஐயா உட்கார்ந்த இடம். ஐயாவுக்கு பக்கத்து கம்பார்ட்மெண்ட் தான் நம்ம. ஐயாவுக்கு பக்கத்துல ப்ளூ கோச் நம்ம. அந்த பக்கத்துல உட்கார வைப்போம்.
நான் ஃபுல்லாகிட்டேன்.
டிக்கெட் எடுத்துட்டோம் தம்பி.
சீட்டு பிடிச்சாச்சு.
சரி, இதில் பத்திரமா உட்காந்துங்க. சரி, ஏதாவது ஒன்றுனா ஃபோன் அடிங்க.
ஒன்றும் பரவாயில்ல, பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கு, பக்கத்தில் இங்கிட்டு தானே இருக்கேன்.
சேர்ந்தாப்புல இருக்கு, அங்கிட்டு இந்த ஆளாக இருக்கு.
காமிச்சு விட்டாங்க போ.
தெரியும் தெரியும் அவருக்கு.
சரி சரி சரி.
பாத்ரூம் அங்கிட்டு இருக்கோம்.
ஆத்தா ஐயா எந்திரிச்சுட்டா சீட்டை பிடிச்சிக்கோ.
சீட்டை விட்டுறாத.
வர முடியாது.
இங்கே வச்சு ஆத்தாவ இதில் உட்காந்துக்கலாம்ல.
இங்கே வேணா உட்காந்துக்கோங்க. ஐயா வந்து ஐயா மாத்தா இங்கே நாங்கள் பக்கத்தில். பெரியப்பா ஐயா சீட்டை மாற்றிக்கிச்சு நடுவில். பாத்ரூம் அங்கே கிட்ட இருக்குல்ல, அதனால.
போட்டு போட்டு
போங்க போங்க, ஏறுங்க ஏறுங்க. நாங்கள் தான் பெட்டிக்கே ஃபஸ்ட்டு.
நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறோம்.
என்ன
எல்லாருக்கும் சீட்டு பிடிச்சி உட்காந்துட்டோம். எல்லாருக்கும் சீட்டுக்காக கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருந்தா எல்லாம் சீட்டு கிடைச்சிட்டு உட்காந்துருக்கோம்.
வண்டி வருது.
சமோசா சூடா சூடா சமோசை.
தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிக்கோங்க.
உடைக்கிறதுடா, க்ளீன் பண்ணுறது.
உடைக்கிறது மாதிரி கீழே. அது வர டிரைவரை வர
லேடிஸ் தான் இங்கே அதிகம் எல்லாத்துக்கும்.
பஸ்ஸில் கண்டக்டர் டிரைவர் எல்லாமே கண்டக்டர். இந்த கவர்மெண்ட் அது மாதிரி லேடிஸுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க.
கூட வந்துட்டாங்க.
வந்து நெருங்கி இந்த பக்கம் மாதிரி பெரியம்மா டீ சாப்பிட்டு திருப்பு இந்த மாதிரி ரெண்டு டீ சேர்ந்தா அப்படியே சாப்பிடுறது.
சூடா சூடா சமோசா, ஆனியன் சமோசா, சூடா சமோசை.
இங்க பாருங்க, பாப்கார்ன் வாங்கியிருக்கிறோம். இப்போ பாப்கார்ன் சாப்பிட போகிறோம்.
உனக்கு மோர் வேணுமா?
எனக்கு
இந்த ஒன்று கொடுமா, 10 ரூபா மோர். அது குடிக்கிட்டேன் அப்புறமா. இந்த வச்சுக்க, அப்புறமா குடிக்கிறேன்.
இப்போ ஏன் போய் வாங்கினீங்க? பாருங்க, அத்தா மோர் வேற வாங்கிட்டாங்க, பாப்கார்னும் வாங்கிட்டாங்க, மோரும் வாங்கிட்டாங்க.
அங்கே என்ன பெரியப்பா நடக்குது? எடுங்க.
உங்களுக்கு என்ன வேணும் வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க, வாங்கி வாங்க. இன்னொன்று கொடுப்பா, ரெண்டு தான் கொடுத்து விட்றியா அங்கே.
ஒன்று எவ்வளோ பெரியப்பா?
20 ரூபா.
பாப்கார்ன்.
இங்க வந்து எல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
என்ன கிளம்பியாச்சா?
ட்ரெயின் மூவ் ஆகிட்டு, மூவ் ஆகலன்னு.
ட்ரெயின் போல பெரியப்பா அது.
என்னப்பா?
வண்டி மூவ் ஆயிடுச்சு கரெக்டாக.
11:55 ஆயிடுச்சு. பாருங்க, ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு.
கரெக்டாக 11:55 கரெக்டாக மூவ் ஆயிட்டு தம்பி. ரயில்வே ட்ரெயின்.
போகிறப்ப கரெக்டாக போயிடுது, அங்கே போய் சேர்றதான் லேட் ஆயிடுது.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் போச்சுன்னா ஒவ்வொரு ஏரியாவிலேயே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஸ்டாப் பண்ணிடுறாங்கல்ல.
நைட்டு எத்தனை மணி ஆகுதோ தெரியல.
சார்ஜ் இருக்கு ஃபுல்லா.
அம்மா இங்கே நிறைய மலையை வச்சுருக்காங்க. இந்த மலையை மாம்பழம் ஏகப்பட்டது இருக்குது. பாருங்க, மெயின் ரோட்டு பக்கத்துலேயே போயிட்டு இருக்கோம். இப்போ
நம்மளோட ஸ்பீடாக வராரே பைக்காரு.
பைக்கு போகிற பெட்ரோல் வாங்க பக்கத்துலேயே தான் இப்போ ட்ரெயினுக்கு பெட்ரோல் இல்லைன்னா சொல்லி போட்டு போயிடுவோம்னு கேட்டுக்க.
ஆ, பஞ்சர் ஆகிட்டா டயரு.
பஞ்சர் ஆகிட்டாங்க, எக்கா கடை கொட்டிக்குவோம்.
அது பாரு,
ஆ, சாப்பாடு சாப்பிட்றோம்ப்பா, லெமன் சாதம் சாப்பிட்றோம், தயிர் சாதம்லாம் சாப்பிட்றோம். ஆத்தாவுக்கு எலுமிச்சை சாதம் சாப்பிட வாய் அள்ளி வச்சுட்டேன்.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு. உப்பு தான் கொஞ்சம் கூட இருக்கு.
ஆ,
உப்பு கொஞ்சம் கூட தெரியுது.
என்ன ஓடிட்டு இருக்க?
சீமானோட மீட்டிங்கை லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் தம்பி.
எந்த ஊரு?
தேர்தல் பரப்புரை நடந்துக்கிட்டு இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எந்த ஊர்ல பெரியப்பா?
பெரம்பலூர்ல நடக்குது லைவாக, அதை பார்த்து.
எங்க ரெண்டு பேரும் காணுமே?
சித்தூர் வந்துட்டா ரொம்ப லேட்டு. அந்த பையன் என்ன வந்தப்பதான் வரும். போராட்டம் வேகமாக
என்னது செடி? மிளகாயா?
மிளகா செடி
மிளகா மிளகா
மிளகா அது உளுந்து நல்லா பழுத்துட்டு.
ராசிங் போல பெரியப்பா.
கரெக்டாக வந்துட்டு. காட்பாடி ஜங்ஷன்.
தயிர் தக்காளி வெஜ் பழம், வெஜ் பழம், தயிர் தக்காளி வெஜ்ஜு. என்ன சாப்பாடு? தயிர் சாதம், தக்காளி சாதம், வெஜ் பிரியாணி சூடாக இருக்கு.
இதுதான்.
என்ன வேணும் சொல்லுங்க சீக்கிரம், 3 நிமிஷம் இருக்கும், வண்டி கிளம்பிடும்.
ஆ
3 நிமிஷம் நிற்குமா?
ஆமாம், சூடாக்கிட்டு எடுத்துன்னு
எங்க அவங்களுக்கு ஐயாவுக்கு போனடியா வாங்கிட்டாரான்னு கேட்போம்.
ஐயா
ஐயா போனாடு. என்னது நல்லா இருந்துச்சா பிரியாணி?
வெஜ் பிரியாணி ஓப்பன் பண்ண பண்ண நல்லா இருக்குமே, காயெல்லாம் போட்டு. ஒரு பக்கம் வைங்க, ஒரு பக்கம் வைங்க. என்னண்ணா தயிர் இருக்கு.
தயிர் இருக்கா?
அப்புறம் 5, 6 இல்லை அங்கே தான்
அப்பா கடைக்கு போட்டாங்க.
பேசு.
நீங்கள் ஒரு பக்கம் வச்சாக்கா அவங்க அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. கீழே கீழே திரும்ப கால் கீழே வேணாம். வச்சியா?
நீங்கள் எவ்வளோ 50 ரூபாயா?
மத்தியான சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டா வேலூர் வந்துட்டோம். இப்போ
வேலூர் கண்டோன்மெண்ட்டு.
ஐஸ் கட்டியாக இருப்பார் கீழே. இந்த மாதிரி இடத்துக்கு அழைச்சிட்டு போனோம் உங்களை.
நீ வாடா, என்கிட்ட இருக்கு வீடியோ பார்த்து.
மணாலி.
அதெல்லாங்க எடுக்க போகிறாங்க. ஒரு ஹார்ன் அடிச்சிட்டாங்கன்னா எடுத்துருவாங்க.
மணலி என்னது?
அதனால என்ன ஒரு ஊர்.
அடுத்தது எங்கே பெரியப்பா?
இதுதான் இந்தியாவுக்குள்ள தான் இருக்கு.
இப்போ வந்து நம்ம திருப்பதி போயிட்டு வந்தாச்சு தம்பி. ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ வேலூர். அடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் நாளையில் வந்து மணாலிங்கிற ஏரியாவுக்கு போகிறோம். அடுத்து மணலியில் ஆரம்பித்து மணாலி போக போகிறோம். அடுத்து போகிறப்ப இந்த மாதிரி கலங்கட்டையெல்லாம் கொண்டு போக முடியாது தம்பி. ஐஸில் எல்லாம் உறைஞ்சி இதாக போயிடும், மரக்கட்டை மாதிரி. வேலூர் கண்டோடு நமக்கு தாங்கு, எதையும் தாங்கு, இதயம் தாங்குமா?
கண்ணமங்கலம். கண்ணமங்கலம்.
கண்ணமங்கலமா?
கண்ணமங்கலம். கண்ண கண்ணு
கண்ணமங்கலம். நிழல் கொடையெல்லாம் போடாமல் ஏன்டா வச்சுருக்காங்க அந்த மேலே வெயிலுக்கு?
கலெக்ஷன் இல்லை, கலெக்ஷன் வைக்கிற அதிகமாக தான் கலப்படும்.
போட்டிருக்கு பாருங்க கண்ணமங்கலம்.
என்ன போனாங்க அவர் தீட்டு கொஞ்சோண்டு.
திருவண்ணாமலைன்னு போர்டு வச்சுருக்கானுங்க.
மழை தான், இத்தனை மழை தானே?
அதில் தான் இருக்குது.
மழையில இல்லை, இங்க இருக்கு, மழை தண்ணி இருக்கு.
இல்லை
இங்க தெரியும் பாரு டெம்பிள் ஏதாச்சும்.
தண்டாரையா? மலையெல்லாம் உடைச்சி உடைக்கிறதுக்கு ப்ரெஷர் கம்பெனி வச்சுருக்காங்க. திருக்கோயிலூர்லேருந்து இப்போ விழுப்புரம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் வண்டி கிளம்பியிருக்கு திருக்கோயிலூர் ரோட்டு.
ஊர் அருமையான ஊருங்க.
கொண்டு போகிற
தெப்பம் தெப்பம் பெரியப்பா உள்ள ஒன்று இருக்கு பாருங்க, அங்கே பாருங்க.
பரிசல்ரா அது பேரு.
பரிசல். பரிசல். அதுக்கு ஒரு கூடாரம் கட்டியிருக்காங்க.
மலையில தண்ணி வருமா கேள்றா, மலையில தண்ணி வருமா?
ஒரு மலையில தண்ணி தான் ஒரு மழை பெய்யுது.
அடுத்து கொய்யாக்காய் சாப்பிட போகிறோம். இன்னும் இல்லை இப்போ கழுவிட்டு சாப்பிட. ரயில்வே உட்காந்துட்டு கரெக்டாக 16 கலாயுது. ஆமாம், 16 44 தானே. 16 16 43 44 ஆச்சு.
பெரியப்பா இங்கேருந்து தெரியுதா இல்லையா? பெரியப்பா நல்லா தெரியுதா?
மாடு மேய்து வர்றா. அவன் இறங்குறடா, நின்றுட்டு தான் இருக்கான்.
அந்த வளைவு தெரியுதா இல்லையா? ட்ரெயின் இன்ஜின் தெரியுது, இன்ஜின் தெரியுதா?
இங்கிருந்து தான் ரோடு இருக்கு.
அதுக்கு பக்கத்தில் இறங்குற பாருங்க.
மாடு இது மாதிரி நம்ம போகிறப்ப பார்த்துக்கலாம்.
அங்க பாரு குஞ்சாய் பாரு.
நல்லா தான் இருக்கும் வருது, இதாக இருக்கும் வருது. நாலு மாட்டை பாரு தம்பி மேய்ச்சலுக்கு. பாசி மேய்து வேலை இல்லாமல். நாலு குருவி ஒன்று மேய்து வர்றான். இந்த கருப்பு குருவி அந்த மாதிரி வாத்து மாதிரி இந்த மாதிரி மயில் மாதிரி ஓடுது வர்றான். நிறைய வர்றான். மயில் என்ன ஏரில் கிடக்கு நிறைய. இன்னைக்கு ஒரு நாள் நான் ரூம் இருக்க போகலாம்.
பெரியப்பா தாயக்கட்டை விளையாடுறாங்க பாருங்க.
எல்லாம் பைசா வச்சு விளாடுறதுப்பா.
தாயக்கட்டை.
விழுப்புரம் சந்திப்பு.
பெரியப்பா தண்ணி இருக்கு பெரியப்பா, கிட்ட வரட்டும் நம்ம கிட்ட தண்ணி.
அண்ணா என்ன ஓடிட்டு இருக்க?
அப்படியே டீ முடிஞ்சு அடுத்தது சமாஜம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
விழுப்புரம் வந்து இதை ஓடிக்கிட்டு இருக்கு. போ கேப்பு இல்லை தம்பி, இன்னைக்கு கேப்பு இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏதோ கேப் விழுந்துருக்கா இல்லையா? ஆ
மத்தியான சாப்பாட்டுலேருந்து இன்னும் நிறுத்தவே இல்லை. உங்கள் கொய்யா பழம் ஓடிருக்கு,
ஐயா இப்பதான் பார்த்துட்டு வந்தோம்.
சரி, பழைய இன்ஜின் ஒன்று இருக்கு நம்மளே இருக்குமா? 1942 தயார் பண்ணது.
வேறு அரைச்சிக்கிட்டு இருக்கு. கிரஷர் கம்பெனி ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அங்கே பாரு தம்பி, பாரு அங்கே பாரு கிரஷர் கம்பெனியா.
சரி, அந்த எல்லா மிஷினுக்கும் சர்வீஸ் இருக்குது, அதுக்கு சர்வீஸே இல்லை போல இருக்கு.
வெள்ளக்காரன் ஆட்சியில் தயார் பண்ணதான் இருக்கும் இருக்கு. கிரஷர் கம்பெனி ஓடிட்டு தான் வந்து.
திருப்பதி போயிட்டு மொட்டை போட்டுக்கிட்டு ஊருக்கு போய்கிட்டு இருக்கிறோம்.
சரிம்மா, எல்லாரும் தான் மொட்டை போடுறீங்க, முடி முளைக்கல.
ஆ ஆ
உனக்கு காட்டுமா?
மறைச்சிட்டா
இருமா, இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
அது இந்த வீட்ல எல்லாம் கோழி ஆஞ்சோம்னா முடி வரும்ல போய், அது மாதிரி அம்மா போனேன்.
இருமா, எவ்வளோ அங்கே பாருங்க.
எனக்கு ஆ இதா அப்படி எடுத்து
முடிய பிடிச்சி பிடிச்சி காட்டு, முடிய பிடிச்சி காட்டுது. ஆ அதான்
தம்பி கோழி ஆஞ்சா சின்ன சின்ன முடி வரும்ல, அது மாதிரி நாட்டுக்கோழி ஆஞ்சோம்னா மஞ்சள் தடவை வாங்க பற்றியா, அது மாதிரி சந்தனத்தை பண்ணோம்னா அது முளைச்சி அவ்வளோ நீளம் வந்துட்டு.
விட்டுருக்குறாவோ. அது அது எப்படி விட்டுருக்குறா பாரு. பொம்பளை வேலையே அரை வேலைன்னா சரியாக அது எதுக்கு
என்ன இவ்வளோ பெருசாக முளைச்சிட்டு உனக்கு
ஏன் பண்ணிட்டு
ஆ ஆமாம், ஜாலியாக மருமகளும் ரெண்டு பேரும் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாவோ.
மொட்டை வச்சு?
நாங்கள் பேர பிள்ளை பிள்ளைகளோட நாங்கள் பேசிக்கிட்டு சிரிச்சு விளையாண்டுக்கிட்டு வரோம். அதில் கொழும்பனி ஓப்பன்.
கேரளத்தில் நிற்கிற தம்பி.
இன்னைக்கு சிறப்பாக வந்து திருப்பதி போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இப்போ இறங்கிட்டோம். போனது வந்தது தான் எடுக்க முடிஞ்சிச்சு. கோயில் நடந்ததெல்லாம் எதுவுமே எடுக்க முடியல. அங்கே கேமராவுக்கெல்லாம் அலௌடு கிடையாதுட்டாங்க. மொபைலு கேமரா எதுவுமே அலௌடு இல்லைன்ட்டாங்க. போனது வந்தது மட்டும்தான் எடுத்துருக்குறோம். நீங்களும் மறக்காமல் திருப்பதி போயிட்டு வந்து லட்டு வாங்கிட்டு வந்துருங்க.
நீங்களும்
நாங்களும் லட்டு வாங்கிட்டு வந்துருக்கோம், நீங்களும் லட்டு வாங்கிட்டு வந்துருக்கோம்.
லட்டு வாங்கிட்டு லட்டு வாங்கிட்டு மொட்டையை போட்டாங்க.
திருப்பதி போனால் மொட்டை தான் ஃபேமஸ்ம்பாங்க. அந்த மாதிரி வந்து பெரிய மாமியும் மொட்டை போட்டாங்க, அக்காவும் பார்த்தீங்கன்னா மொட்டை போட்டாங்க.
காட்டுங்க தானே.
அக்கா என்னமோ வந்து ஸ்டெப்பு கட்டிங்க தான் வெட்டி விட போறாங்களா மாமா? முடி வந்து நல்லா கருகருன்னு முளைக்கணும் மாமா.
போனது 9 பேருக்கு, அதில் 7 பேர் மொட்டை போட்டிருக்கோம், 2 பேர் மட்டும் பாக்கி.
அதுக்காக
2 பேரும் குறையா வச்சிருக்கிறோம். அடுத்த ட்ரிப்பு போகும்போது அதுகளுக்கும் போட்டு விட்ருவோம்.
ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு மொட்டை போடணும்னு நினைச்சேனா, ஆனா போட்டுக்கல.
யாருக்கு ஸ்டெப்பு கட்டி வெட்டுறதுக்காக அக்கா மொட்டை போட்டுட்டு வந்துட்டாங்க.
ஆமா ஆமா.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.